Soya beans gravy mutton சுவையில் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம Raji வீட்டு கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கடுகு வத்தல் எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வதக்கணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி நல்ல பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கணும். இன்றைக்கி சோயா பீன்ஸ் அரை கிலோ வாங்கி சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கணும். பொடியை நறுக்கிய தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா தக்காளி நமக்கு வதங்கி வரும். இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி செய்ய போகிறதுனால அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உரிச்ச சோயா பீன்ஸை இதோட சேர்த்துக்கலாம். உரிச்ச சோயா பீன்ஸில் ரொம்ப சத்து இருக்குது. அதில் வந்து புரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. சோயா பீன்ஸை இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகு சீரக பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான சோயா பீன்ஸ்க்கு தேவையான ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது மிளகு சீரக பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
தேங்காயுடன் வதக்கிய வெங்காயம், சின்ன வெங்காயம், சோம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி இதோட ஊற்றிக்கணும். வதக்கிய வெங்காயத்தை நம்ம அரைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், வதக்கிய வெங்காயம், கால் ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி இப்போ இதோட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு வேறு ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ரெண்டு விசில் மட்டும் விடணும். குக்கரில் மாற்றியாச்சு, ரெண்டு விசில் மட்டும் விடணும். சூப்பரான நமக்கு soya beans gravy ready ஆயிடுச்சு. மட்டன் சுவையில் அப்படியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.